உயிர் வாழ்வதற்கு கிட்டத்தட்ட பூமியை ஒத்துப்போகும் கிரகத்தை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். அங்கு உயிரினங்கள் வாழ முடியுமா? நம்மால் அங்கு செல்லதான் முடியுமா? அப்படி முடியும் என்றால் எத்தனை வருடம் ஆகும் என்று பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி இன்று நாம் பார்க்க போகும் Kepler four fifty two b கிரகத்தை பற்றி சொல்லுங்கள் என்று சுமார் எட்டு தடவைக்கும் மேல் நண்பர் விக்கி கேட்டிருந்தார். அவருக்காகவும் மற்றும் என் நண்பர்களுக்காகவும் இதோ Kepler four fifty two b. இதோ இரவு வானத்தில் தெரியும் விண்மீன் தொகுதிகள் கான்ஸ்டலேஷனில் சரியாக சிக்னஸ் விண்மீன் தொகுதியை நாம் கண்டுபிடித்து விட்டால் இந்த விண்மீன் தொகுதியில்தான் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரம் உள்ளது. என்னதான் மிகச்சிறந்த கண் பார்வை உள்ளவர்கள் கூட இந்த கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரத்தை வெறும் கண்களால் பார்க்க வாய்ப்பே இல்லை. It is too dim. Kepler telescope சரியாக ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிக்னஸ் விண்மீன் தொகுதியை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரத்தை Kepler four fifty two b என்ற கிரகம் சுற்றுவதை கண்டுபிடித்தார்கள். Kepler telescope Hubble space telescope போல பூமியை சுற்றாது. கெப்லர் சூரியனை தான் சுற்றி வரும். தொடர்ச்சியாக விண்வெளியில் கெப்லர் டெலஸ்கோப் ஒரே திசையில் தான் ஆராய்ச்சி செய்யும். சரியாக சிக்னஸ் மற்றும் லைரா விண்மீன் தொகுதியை நோக்கிதான் எப்பொழுதும் இருக்கும். இந்த டெலஸ்கோப் சுமார் அறுநூறு ஒளியாண்டு முதல் மூவாயிரம் ஒளியாண்டு வரையிலும் வேற்று உலகங்களை தேடிக்கொண்டே இருக்கும். அதை தாண்டி இந்த டெலஸ்கோப் சிறப்பாக செயல்பட முடியாது. கெப்லர் டெலஸ்கோப் சிக்னஸ் விண்மீன் தொகுதியில் தொடர்ச்சியாக மூன்றரை வருடமாக அந்த திசையில் இருக்கும் நட்சத்திரங்களின் பிரைட்னஸ் டிம் ஆகி அதன் பின் பிரைட் ஆகிறதா என்று தொடர்ந்து கண்காணிக்கும். அப்படி கண்காணிக்கும் போதுதான் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரத்தின் பிரைட்னஸ் டிம் ஆவதை கண்டுபிடித்தார்கள். அப்பொழுதுதான் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரத்தை ஃபோர் ஃபிஃப்டி டூ பி என்ற கிரகம், அதுவும் பூமியை ஒத்து போகும் கிரகம் ஒன்று இருப்பதை கண்டுபிடித்து அசத்தினார்கள். இதைத்தான் பிளானட் டிரான்சிட் மெத்தட் எனப்படுகிறது. வாங்க, அந்த கிரகம் பூமியை போல எந்த அளவிற்கு உயிர் வாழ தகுந்தது என்று பார்க்கலாம். இதோ இதுதான் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரம். இதுவும் நம் சூரியனைப் போலவே G type main sequence star தான். நிறையிலும் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நம் சூரியனுக்கு சமமானதுதான். வெறும் மூன்று புள்ளி ஏழு சதவிகிதம் மட்டும்தான் நிறை அதிகம் நம் சூரியனை விட. அதே போல சூரியனை விட கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ பதினோரு சதவிகிதம் பெரியது.
வெப்பமும் சூரியனை விட கொஞ்சம் குறைவுதான், ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கெல்வின். இந்த நட்சத்திரத்தின் வயது ஏறக்குறைய ஆறு பில்லியன், அதாவது அறுநூறு கோடி வருடம் பழமையானது. ஒருவேளை நாம் Kepler four fifty two b கிரகத்தில் இருந்தால் அங்கிருந்து கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ என்ற சூரியனை நாம் பார்த்தால் நம் பூமியிலிருந்து நம் சூரியன் எப்படி தெரியுமோ அப்படியே தான் தெரியும், மாற்றமே இருக்காது. Kepler four fifty two b கிரகம் தனது சூரியனிலிருந்து ஏறக்குறைய பதினைந்து கோடியே அறுபது லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துதான் இந்த கிரகம் சுற்றி வருகிறது. அப்படியா? பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரமா? இது நம் சூரியனிலிருந்து நமது பூமி இருக்கும் அதே தூரம்தானே? கிட்டத்தட்ட சரிதான். நம் பூமியை விட சற்று அதிக தூரம்தான். சூரியனிலிருந்து பூமி சுமார் பதினான்கு கோடியே தொண்ணூறு லட்சம் கிலோமீட்டர் தூரம்தான். Kepler four fifty two b பதினைந்து கோடியே அறுபது லட்சம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட சமம்தான். அந்த நட்சத்திரத்தின் சைஸ் ஏறக்குறைய சமமானது நம் சூரியனோடு ஒப்பிடும் பொழுது. வெப்பமும் கிட்டத்தட்ட சமம்தான். வெளிச்சம் என எல்லாமே ஒத்து போகிறது. இரண்டிற்கும் இடைப்பட்ட தூரமும் ஆல்மோஸ்ட் சேம். அப்போ கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ நட்சத்திரத்தில் இருந்து ஃபோர் ஃபிஃப்டி டூ பி கிரகம் வாழத்தகுந்த எல்லையான ஹேபிட்டபிள் ஜோனில் தான் இருக்குமே. உறுதியாக சொல்லலாம், வாழத்தகுந்த எல்லையில் தான் உள்ளது நம் பூமி போலவே Kepler four fifty two b. இதோ இந்த படத்தை பாருங்கள். இதுதான் நம் சூரிய குடும்பத்திற்கும் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ சூரிய குடும்பத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள். இந்த படத்தில் பிரைட் கிரீன் கலரில் தெரியும் இடம்தான் நம் பூமி இருக்கும் ஹேபிட்டபிள் ஜோன். டார்க் கிரீன் கலரில் இருக்கும் இடம் ஓரளவிற்கு வாழத்தகுந்த மண்டலம். இதில் பூமிக்கும் கெப்லர் ஃபோர் ஃபிஃப்டி டூ பிக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் தெளிவாக தெரியும் பாருங்கள். நம் பூமி இந்த படத்தில் ஹேபிட்டபிள் ஜோனில் தான் உள்ளது. Kepler four fifty two b habitable ஜோனிற்கும் வாழத்தகுந்த நம்பிக்கை தரக்கூடிய இடத்திற்கும் இடையில் உள்ளது பாருங்கள். சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலமும் ஏறக்குறைய சமம்தான். பூமி முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் என்றால் Kepler four fifty two b முன்னூத்தி எண்பத்தி நான்கு நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அதன் சூரியனை சுற்றி முடிக்கவே. இன்னும் ஆச்சரியம், இந்த கிரகம் டைடலி லாக்காக இல்லை அதன் சூரியனோடு. அதனால் Kepler four fifty two b கிரகத்தில் இரவு பகல் என்று நம் பூமி போல மாறி மாறி வரும். ஆராய்ச்சியின் முடிவுகளை இதுவரை பார்த்தவரை நமக்கு சாதகமாகத்தான் உள்ளது. அப்படி என்றால் உடனே அங்கு போய் குடியேறலாமே. சரி வாங்க, நம் பயணத்தை தொடரலாம். இன்னும் நல்ல செய்தி உள்ளது. இந்த கிரகம் ஒரு பாறை கிரகம்தான். இங்கு எரிமலை வெடிப்பும் நடக்கிறது. இதனால் இந்த கிரகம் பாறை கிரகம் என்பது உறுதி செய்யப்படுகிறது.
இதன் மேகங்கள் தடிமனாக உள்ளது, வெரி திக். அதனால் இந்த கிரகத்தின் நிலப்பரப்பை பற்றி தெரிந்து கொள்வது கொஞ்சம் சிரமம்தான். இங்கு தண்ணீர் திரவ நிலையில் இருக்கவும் வாய்ப்பு அதிகம் உண்டுதான். இப்படி ஏராளமான வசதி உயிர் வாழ்க்கைக்கு சாத்தியப்படுகிறது. அப்புறம் என்ன, உடனே அங்கு சென்று வாழத் தொடங்கலாமே என்றால் இங்குதான் பிரச்சனையே. நியூ ஹொரைசன் என்ற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மணிக்கு அதிகபட்சம் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. இந்த வேகத்தில் Kepler four fifty two b கிரகத்தை நோக்கி சென்றால் எத்தனை வருடம் கழித்து அங்கு போகலாம் என்றால் இதோ பதில், குறைந்தது முப்பது மில்லியன் வருடமாகும். இந்த வேகத்தில் சென்றால் கூட, அதாவது மூன்று கோடி வருடமாகும் அங்கு போகவே. இது நடைமுறையில் சாத்தியமே இல்லை. சும்மாவா? பூமியிலிருந்து ஆயிரத்தி நானூத்தி ரெண்டு ஒளியாண்டு தொலைவில் உள்ளது அல்லவா? அதனால்தான் Kepler four fifty two b நம் பூமியை விட ஐந்து மடங்கு பெரியது. ஆனால் நம் பூமியை விட பத்து மடங்கு கூடுதலான ஆற்றலை தனது சூரியனிலிருந்து பெறுகிறது அந்த கிரகம். இதுவே நம் பூமி சைஸிற்கு Kepler four fifty two b கிரகம் இருந்திருந்தால் பிரச்சனைதான். உடனே அங்குள்ள திரவ நீர் அனைத்தும் ஆவியாகிவிடும். நல்ல வேளையாக இது அறுபது சதவிகிதம் நம் பூமியை விட பெரியது என்பதால் இன்னும் ஐநூறு மில்லியன் வருடத்திற்கு கிரீன் ஹவுஸ் கேஸ் வாயுவை பூமியை விட்டு செல்லாமல் தடுத்துவிடும். அந்த கிரகத்தின் பிரம்மாண்ட சைஸும் அந்த கிரகத்தின் மிக பிரம்மாண்டமான வளிமண்டலமும் இணைந்து இந்த பிரச்சனையை சரி செய்கிறது. எது இருந்து என்ன, தூரம் மிக அதிகமாக உள்ளதே.